2021 முதல்வர் எடப்பாடியை மக்கள் ஆட்சியிலிருந்து அகற்றுவார்கள் என அமமுக சாத்தூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் ராஜவர்மன் பேச்சு. பிரச்சாரத்தின் போது இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உளறியதால் தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி. virudhunagar மாவட்டம் சாத்தூர் தொகுதிக்குட்பட்ட முரம்பு பகுதியில் அதிமுகவிலிருந்து விலகி அமமுகவில் இணைந்து தற்பொழுது சாத்தூர் தொகுதி வேட்பாளராக குக்கர் சின்னத்தில் போட்டியிடும் ராஜவர்மன் பொதுமக்களிடையே பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசிய அவர், அமமுக குக்கர் சின்னத்தில் போட்டியிட வாய்ப்பு வழங்கிய முதல்வர் மற்றும் துரோகி துணை முதல்வருக்கு நன்றி. நான் நல்லது செய்தது தவறா? நான் என்ன தவறு செய்தேன்? நான் உங்களின் காலுக்கு செருப்பாக இருப்பேன். அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தான் அதிமுகவா? virudhunagar மாவட்டம் 7 சட்டமன்ற தொகுதிகளிலும் அமமுக குக்கர் சின்னம் வெற்றி பெறும். அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியின் ஒரு தனி நபருக்காக முதல்வரும் துணை முதல்வரும் என்னை ஒதுக்கினார்கள். காலில் விழுந்து மன்றாடி வேலைக்காரனாக கேட்கிறேன், குக்கர் சின்னத்தில் வாக்களியுங்கள். 2021 முதல்வர் எடப்பாடியை மக்கள் ஆட்சியிலிருந்து அகற்றுவார்கள். ராஜபாளையம் தொகுதியில் போட்டியிடும் துரோகி அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என பேசினார். மேலும் பேச்சின் முடிவின் போது இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என தவறாக பேசியதால் அமமுக தொண்டர்களிடையே அதிருப்தியையும் சிரிப்பலை ஏற்படுத்தியது. பின் தொண்டர்கள் கூச்சலிட்டதால் மீண்டும் குக்கர் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என கேட்டு பேச்சை முடித்துக் கொண்டார்.
சின்னம் அவர்களுக்கும் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் உறுதுணையாக இருப்பேன். நாளைய முதல்வர் டிடிவி தினகரன் என்பதை கூறி நீங்கள் பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே பொன்னாகிய நான் குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற நிலைமையை உருவாக்கிய எடப்பாடி பழனிசாமிக்கும் துரோகி பன்னீர்செல்வத்துக்கும் நீங்கள் தமிழகத்திலே பாடம் புகட்ட வேண்டும். நான் சாத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே என்ன தவறு செய்தேன்? இந்த மக்களுக்கு 2 ஆண்டு காலத்திலே 23,000 பேருக்கு கொரோனாவிலே நலத்திட்ட உதவிகள் வழங்கியது தவறா? கழக தொண்டர்களுக்கு செருப்பாக நான் நடந்து கொண்டேன், அது தவறா? கழக நிர்வாகிகள் வீட்டிலே நல்லது என்றாலும் கெட்டது என்றாலும் முதல் ஆளாக வளர்ந்த அந்த சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் வீட்டிலே நான் கலந்து கொண்டது தவறா? இல்லை, 2 ஆண்டு காலத்திலே இந்த தொகுதியிலே நான் கால் விடாத இடம் கிராமம் இருக்காது, கால் விடாத வீடு இருக்காது, அது செய்தது தவறா? இங்கே ஒரு நபருக்காக virudhunagar மாவட்டத்திலே KT Rajendra Balaji என்ற ஒரு தனிநபருக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இயக்கத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், காட்டிக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு நீங்கள் தான் பாடம் புகட்ட வேண்டும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, ஏழை பங்காளன், குறிப்பிட்ட உடலுக்கு ஓடோடி வரக்கூடியவன், இந்த மண்ணினுடைய மைந்தன். நான் உங்கள் வீட்டு வேலைக்காரனாக இருப்பேன் என்று சொன்னேன். என்றைக்கும் இருப்பேன், என்றைக்கும் இருப்பேன். உங்களுக்கு நான் செருப்பாக இருப்பேன், வேலைக்காரனாக இருப்பேன்.
இந்த தேர்தலிலே நீங்கள் செய்த துரோகம் தமிழகத்துடைய மக்கள் உங்களுக்கு பாடம் புகட்டுவார்கள். virudhunagar மாவட்டத்திலே 7 சட்டமன்ற தொகுதியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் குக்கர் சின்னம் விசில் அடிக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்துத்தான் KT Rajendra Balaji என்பதை யார் என்பதை நாட்டு மக்களுக்கு தெரியும், virudhunagar மாவட்ட மக்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இயக்கத்தை KT Rajendra பாலாஜிக்காக virudhunagar மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கபலீகரம் செய்கிறார்கள். ஆகையினால் இந்த தேர்தலிலே நான் உங்களை காலில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன், மண்டாடி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வீட்டிலே ஏழைக்காரனாக இருப்பேன், சத்தியமாக சொல்கிறேன். 7 தொகுதியிலும் இங்கே இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற 132 சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவு கொடுத்து சின்னம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகம் செய்கின்றார். இன்றைக்கு 42 சட்டமன்ற உறுப்பினருக்கு அவர் சீட்டு கொடுக்கவில்லை. காரணம் என்ன? இந்த 42 சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த இயக்கத்தை பாதுகாத்தவர்கள். சின்னம்மா சொன்ன ஒரே காரணத்தினால் இன்றைக்கு 5 ஆண்டு காலம் இந்த ஆட்சியிலே நீடித்தேரே எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களை 2021 தமிழகத்திலே மக்கள் ஆட்சியை விட்டு இறக்குவது உறுதி. அது காலத்தின் கட்டாயம் இன்றைக்கு சொல்கிறேன் சொல்கிறார். இதற்கெல்லாம் நீங்கள் தயவு கூர்ந்து பாடம் புகட்ட வேண்டும். நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்கள் வீட்டு பிள்ளை ஏழை பங்காளன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர், என் உயிர் இருக்கின்றவரை, என் உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கின்றவரை, என் தொகுதி மக்களுக்காக நான் உயிரையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அதை பற்றி நான் எவனும் கவலைப்பட மாட்டேன். நான் யாருக்கும் பயப்பட்டவனும் இல்ல, யாருக்கும் அஞ்சுவனும் இல்ல, யாரை கண்டு ஓடுவனும் இல்ல. இந்த KT Rajendra பாலாஜிக்கு ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியிலே ஒரு சுரமுது வாட்டி ஓடச் செய்து முருகவளத்தோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் காளிமுத்து அங்கே வெற்றி வருவார். சாத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு நீங்கள் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே சாத்தூர் தொகுதியிலே வாக்கு எண்ணும் போது எதை பார்த்தாலும் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம் என்பது நீங்கள் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். பாடம் புகட்டினால்தான் இந்த முறை மாண்புமிகு மக்கள் செல்வர் தமிழகத்தின் முதல்வர் TTV Dinakaran அவர்கள் வருகை போகிறார். இன்றைக்கு தமிழகத்திலே நிர்ணயம் செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே இருக்கும். அது காலத்தின் கட்டாயம். எடப்பாடியார் பழனிசாமி அவர்களை வீட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக அனுப்பியே ஆக வேண்டும். இந்த மாவட்டத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 7 சட்டமன்ற தொகுதியிலும் தோற்றால்தான் இங்கே குக்கர் சின்னம் 7 சட்டமன்றத்தில் ஜெயித்தால் தான், வெற்றி பெற்றால் தான் KT Rajendra பாலாஜியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அடிப்படை உறுப்பினர் நீக்குவார்கள். அங்கே இருக்கின்ற தொண்டர்களுக்கு தெரியும், எல்லாம் சைலண்டாக இருக்கின்றார்கள், மறைமுகமாக இருக்கின்றார்கள், என்னோட தொலைபேசியை தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். KT Rajendra Balaji என்னென்ன வித்தை தெரியுமோ அதை விட 100 மடங்கு ராஜவர்மனுக்கு வித்தை தெரியும். அந்த வித்தையை கண்டிப்பாக MSR Rajavarman இந்த சட்டமன்ற தேர்தலிலே நிரூபித்து காட்டுவேன். இந்த சட்டமன்றத்தை வெற்றி பெற்று அருமை புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியையும் சின்னத்தையும் கைப்பற்றுவதற்கு சின்னம்மா அவர்களுக்கும் TTV Dinakaran அவர்களுக்கும் உறுதுணையாக இருப்பேன். நாளைய முதல்வர் TTV Dinakaran என்பதை கூறி நீங்கள் பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே அந்த பொன்னான வாக்குகளை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து இரட்டை இலை சின்னத்தை இதோடு நம்ம இந்த தொகுதியிலிருந்து விரட்டி நாம் மீட்டெடுக்க வேண்டும்.